இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்னை மரியாவினுடைய அன்பு பிள்ளைகளே, உங்கள் அனைவருக்கும் மீண்டுமாக வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் ஜபங்களையும் தெரிவித்துக் கொண்டு, இந்த ஆண்டின் பொதுக்காலம் இரண்டாம் ஞாயிறு திருப்பலியிலே ஆண்டவரை வந்து பார்க்க வந்திருக்கிறோம் என்ற உணர்வோடு இந்த பலியை நாம் செலுத்தி கொண்டிருக்கிறோம். எனவே இன்றைய மைய சிந்தனையாக நாம் கொண்டிருப்பது ஆண்டவர் எவ்வளவு இனிமையானவர் என்று, நல்லவர் என்று ரசித்து ருசித்து பாருங்கள் என்ற அந்த ஒரு எண்ணத்தோடு இந்த மைய சிந்தனையை நாம் அமைத்துக் கொள்கிறோம். இந்த உலகத்தின் காரியங்கள் பலவற்றை பார்த்தீர்கள் என்றால் நமக்கு விளம்பரங்கள் இவ்வாறாக கொடுக்கப்படுகிறது, வந்து பாருங்கள். ஒரு சாதாரணமாக இந்த தீபாவளி, பொங்கல், கிறிஸ்துமஸ், புத்தாண்டு இந்த மாதிரியான காரியங்களில் விழா காலங்களில் நீங்கள் தெரு வீதிகளில், முக்கியமான கடை வீதிகளில் நடந்து போயிட்டு இருந்தால் ஒவ்வொரு கடையிலிருந்து கூப்பிடுவாங்க, அக்கா வந்து பாருங்க, போதும், வந்து பாருங்க, வந்து பாருங்க, நீங்கள் எடுக்க வேணாம், உள்ளே வந்து பாருங்க, என்ன இருக்குதுன்னு பாருங்க, பார்த்தா அசந்து போவீங்க என்று சொல்லி ஒவ்வொரு கடைகளில் அழைப்பார்கள். அதே போன்று அரசு நடத்தக்கூடிய பல்வேறு விதமான பொது விழாக்கள் அல்லது புதிதாக திறக்கப்படக்கூடிய கடைகள் அல்லது இன்னுமாக அரசினுடைய சில செயல் திட்டங்கள், இவை அனைத்தையும் வந்து பாருங்கள், வந்து உங்கள் அனுபவத்தை பெற்றுச் செல்லுங்கள், நீங்கள் எப்படி இந்த இடத்தில் இருக்கிறீர்கள் என்பதை வந்து அனுபவித்து பெற்றுச் செல்லுங்கள் என்று சொல்லுவார்கள். இப்போ கூட ரீசெண்டாக சமூக வலைதளத்தில் மிகப்பெரிய அளவில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது மாலத்தீவுக்கும் லட்சத்தீவுக்கும் உள்ள வித்தியாசத்தை. இது நாள் வரை ஏறக்குறைய மாலத்தீவை நோக்கி இந்தியர்கள் பலர் பயணம் செய்து கொண்டிருந்தார்கள். தங்களது ஓய்வு நாட்களை, தங்களது உல்லாச பயணங்களை எல்லாம் அங்கு சென்று கழித்து வந்தார்கள். ஆனால் இப்போது நமது பாரதத்தின் பிரதமர் அவர்கள் லட்சத்தீவை ஒரு முறை அவர் சென்று அங்கு காலடி பதித்து வந்ததும் இங்கு ஆயிரக்கணக்கான இந்தியர்கள் நமது நாட்டில் இப்படிப்பட்ட அழகான கடற்கரை ஒன்று இருக்கிறதே, இவ்வளவு அம்சமாக இருக்கிறதே, வந்து பாருங்கள் என்று நமது பாரத பிரதமர் அழைத்திருக்கிறார் என்று சொல்லி மொத்த, அதாவது இந்த சமூக வலைதளத்தில் என்ன சொல்றாங்க, மால்தீவ்ஸை சேர்ந்தவர் செய்த தவறினால் லட்சத்தீவை நோக்கி இப்போது எல்லோரும் படையெடுக்கிறார்கள் என்று சுட்டிக்காட்டப்படுகிறது. இதுபோன்று வந்து பாருங்கள், எங்களது உணர்வுகளை, எங்களது இடங்களை, எங்களுக்குள் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை வந்து பாருங்கள் என்று இந்த உலகத்தில் பல அழைப்புகள். அதே போல மற்றொரு ஒரு நகைச்சுவையான நிகழ்வும் எனக்கு நடந்திருக்கிறது. நான் வந்து பாருங்கள் என்ற ஒரு முகாமுக்காக, அதாவது இறையழைத்தல் இயக்குநராக, அருட்பணியாளராக திருநிலைப்படுத்தப்பட்டவுடன் ஒரு இறையழைத்தல் இயக்குநராக ஏறக்குறைய பல காரியங்களில் அப்படித்தான் நியமிப்பார்கள். ஏனென்றால் அந்த ஒரு உந்து சக்தி, அந்த ஒரு திடம், அதுவும் இளமை துடிப்போடு இளைஞர்களை ஈர்ப்பதற்கு அந்த இளமையாக இருக்கக்கூடிய அருட்பணியாளர்களை அறிவிப்பது உண்டு, அமைப்பதுண்டு, அவரை செயல்படுத்த சொல்ல தூண்டுவது உண்டு. அதுபோன்று நானும் அப்படி அமைக்கப்பட்டிருந்த போது வந்து வாருங்கள், வந்து வாருங்கள் என்று சொல்லி பலரை அழைத்திருந்தோம். அப்போது ஒரு முறை இப்படித்தான் நடந்தது. பல மாணவர்கள் ஒரு இடத்திற்கு வந்திருந்தார்கள். வந்து பார்த்துவிட்டு அவர்கள் இந்த வாழ்வு அவர்களை அழைத்திருந்தது எதற்காக, நமது வாழ்வு எப்படி இருக்கிறது, அதாவது அவர்களுக்குன்னு ஒரு வார காலம் அந்த இறை அழைத்தல் முகாமானது நடக்கும். அந்த ஒரு வார காலம் இந்த இறை பணியாளர்கள், குருக்கள், துறவிகள் எப்படி வாழ்கிறார்கள், அவர்களுடைய வாழ்வு முறை என்ன, இது எனக்கு ஒத்து வருமா என்பதை பார்ப்பதற்காக அழைப்போம். இது எல்லா அருட்கன்னியர்கள் இல்லத்திலும் நடக்கும், குருக்கள் இல்லத்திலும் துறவிகள் இல்லத்திலும் நடப்பது உண்டு. அப்படி ஒரு முறை அழைத்திருந்த போது அவன் வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு, சாப்பாடு இப்படி தான் எப்போதும் இருக்குமா என்று சொல்லி நகைப்பாக அவன் வந்து பார்க்கணும்னு சொன்னது நமது துறவற வாழ்வை, ஆனால் அவன் வந்து பார்த்தது என்ன, உணவை. இப்படி சில தருணங்களில் இந்த உலகத்தில் காட்டக்கூடிய வந்து பாருங்கள் என்று சொல்லப்படக்கூடிய, இப்போது என்னுடைய சொந்த மண்ணாகிய என்னுடைய பங்கு பட்டுக்கோட்டையில் கூட ஒவ்வொரு மாதமும் வந்து பாருங்கள் என்ற அந்த ஒரு நிகழ்வானது மிக அருமையாக நடந்தேறி கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு மாதமும் முதல் வெள்ளிக்கிழமையிலே ஆண்டவரை பற்றி அந்த இறைவார்த்தையை சொல்லி நற்கருணை ஆராதனை, திருப்பலி என்று மிக அற்புதமாக மிகப்பெரிய அளவிலே செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு காலங்களிலும் ஒவ்வொரு இடங்களிலும் ஒவ்வொரு செயல்பாடுகளிலும் வித்தியாசங்கள் உண்டு. வந்து பாருங்கள். அப்ப முதலில் உங்கள் அனுபவத்தை பெறுவதற்கு பார்க்க வேண்டும். ஆனால் இன்றைய நாளில் இந்த நற்செய்தி வாசகம் மட்டுமல்ல, இருக்கக்கூடிய மூன்று வாசகங்களும் சரி, வழிபாடு நமக்கு உணர்த்தக்கூடிய காரியம் மிக அருமையானது. ஆண்டவரை சுவைப்பதற்கென நீங்கள் வர வேண்டும். ஆண்டவரை சுவைக்க நீங்கள் வந்து பாருங்கள். எனவே ஆண்டவரை நான் எப்படி சுவைக்க வேண்டும், ரசிக்க வேண்டும், அவரை எப்படி நான் அனுபவபூர்வமாக நான் உணர வேண்டும், என்னுள் அவரை நான் எப்படி உட்கொள்ள வேண்டும், அவருக்குள் நான் எப்படி உள் நுழைய வேண்டும், இப்படி பல காரியங்களில் வந்து பாருங்கள் என்ற அந்த வார்த்தை இன்றைய நற்செய்தியில் கொடுக்கப்படுகிறது. எனவே இன்றைய முதல் வாசகம் மிக அருமையான காரியம். சாமுவேலை ஆண்டவர் அழைக்கிறார், வா என்று சொல்லி. சாமுவேல் சாமுவேல் என்று தன்னுடைய இறை அழைப்புக்காக, தன்னுடைய இறை பணியை செய்வதற்காக சாமுவேலுக்கு மூன்று முறை அழைப்பு கொடுக்கப்படுகிறது. முதல் இருமுறை அவர் அந்த அழைப்பை, வந்து பார்க்கக்கூடிய அழைப்பை இந்த உலகம் சார்ந்த அழைப்பாக நினைத்து பார்க்கிறார். எனவே அவர் பக்குவப்படவில்லை. இருப்பினும் தன்னுடைய குருவிடமிருந்து பெற்றுக்கொண்ட அந்த அறிவுத்திறனை பயன்படுத்தி மூன்றாவது முறை ஆம் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தை, மடியவன் கேட்கிறேன் என்று சொல்லும்போது அவர் ஆண்டவரை ரசிக்க தொடங்கியவராக, ருசிக்க தொடங்கியவராக, ஆண்டவரிடத்தில் தன்னை முழுவதும் ஒப்புக் கொடுப்பதற்கு தயார் நிலையில் இருப்பவராக உணர்கிறார்.
எனவே இன்றைய முதல் வாசகம் நமக்கு சுட்டிக்காட்டக்கூடிய செய்தி, அவருடைய தாயிடமிருந்து, தந்தையிடமிருந்து, அவருடைய குடும்பத்திடமிருந்து பெற்ற அந்த ஒரு எண்ணம், அவரை ஆண்டவரை ரசிக்க வேண்டும், ருசிக்க வேண்டும் என்ற ஆவல் அவரை சிறு வயதிலிருந்து உந்தி தள்ளி தன்னுடைய குருவின் வழி துணையோடு முன்னேற்றம் நோக்கி செல்லுகிறார். எனவே சாமுவேல் எப்படிப்பட்ட ஆண்டவரை அவர் அனுபவித்ததனால் மட்டும்தான் அவ்வளவு பெரிய இஸ்ராயேல் இனத்தை கட்டி காக்கக்கூடிய அளவிற்கு அவருக்கு சக்தி பிறந்ததாக, துணிவு பிறந்ததாக, தன்னுடைய வாழ்வை சிறந்த முறையில் நேர்கோட்டோடு செல்லுவதற்கு ஒரு வழி துணையாக இருந்ததற்கு அடையாளமாக அது சுட்டி காட்டப்படுகிறது. எனவே ஆண்டவரை சாமுவேல் எப்படி ரசித்தாரோ ருசித்தாரோ அதே போன்றுதான் இன்றைய இரண்டாவது வாசகத்திலே தூய பவுலடியார் கொரிந்தியருக்கு எழுதிய திருமுகத்திலே மிக அழகாக சுட்டி காட்டுகிறார். தன்னுடைய உடல் யாருக்கு சொந்தம் என்பதை அவர் உணர்ந்திருக்கிறார். உடல் நாம் இந்த மண்ணுலகில் இருக்கக்கூடிய பலர் எண்ணக்கூடிய காரியம் இதுதான். என்னுடைய உடல் என்பது பரத்தமைக்கானது, எனவே என்னுடைய ஆடம்பரத்திற்கும் என்னுடைய அற்ப சுகங்களுக்குமான உடலாக நான் எப்போதும் எண்ணுகிறேனே ஒழிய, மாறாக இது ஆண்டவருக்குரியது, ஏனென்றால் படைத்தவருக்குண்டான உரிமை முதலில் என்பதை மறந்து போய்விடுகிறார்கள். எனவே சவுக்கடியை கொடுக்கிறார் பவுலடியார். உங்களுடைய உடல் பரத்தமைக்கல்ல, ஆண்டவருக்கே உரியது, ஆண்டவரும் உடலுக்கே உரியவர். ஆண்டவரை உயிர்த்தெழச் செய்த கடவுள் தம் வல்லமையால் நம்மையும் உயிர்த்தெழச் செய்வார். நல்லா புரிஞ்சுக்கங்க. ரெண்டாவது பவுலுக்கு கொரிந்தியருக்கு எழுதிய திருமுகம் முதல் திருமுகத்தில் 6வது அதிகாரத்தில் 13வது இறைவார்த்தையில மிக தெளிவாக சொல்றார். உயிர்த்தெழ பெற்றது எதற்காக? கடவுள் ஆண்டவர் இயேசு உயிர்த்தெழுந்தது எதற்காக? நம்மையும் உயிர்த்தெழச் செய்ய வேண்டும் என்பதற்காக. எனவே ஒருபோதும் இந்த உடல் அழிந்து போய்விடும், இந்த ஆன்மா அழிந்து போய்விடும் என்ற குறுகிய எண்ணத்தோடு நீங்கள் வாழ்ந்து விடாதீர்கள். இப்போது நாம் வாழக்கூடிய வாழ்வு நிச்சயமாக இறைவனுக்குரியதாக மாறும். அந்த நிலை வாழ்வை பெற்றுக்கொள்வோம் என்ற நம்பிக்கை நமக்குள் வேண்டும். பல நேரங்களில் இந்த நிலையற்ற வாழ்வை நினைத்துதான் நாம் என்ன நினைச்சுக்கிறோம்? ஆண்டவரை அனுபவிப்பதில்லை, ஆண்டவரை ரசிப்பதில்லை, ருசிப்பதில்லை. இந்த அற்ப சுகங்களை கொடுக்கக்கூடிய இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பல காரியங்களை நினைத்து நினைத்து நாம் மகிழ்ச்சி அடைகிறோமே ஒழிய, அது சகல விதமான தீய பழக்கங்களாக இருக்கலாம். ஒன்றல்ல இரண்டல்ல, எல்லா விதமான பழக்கங்கள். இப்போது நீங்க நினைச்சு பார்த்தா வேதனையான காரியமாக இருக்கிறது. பள்ளியில் படிக்கக்கூடிய பிள்ளைகள் முதற்கொண்டு இன்று போதை வஸ்துக்களுக்கு அடிமையாகி நிறைய பேர் சொல்றாங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு பள்ளிக்கு கும்பகோணம் மாவட்டத்தில், கும்பகோணம் மறை மாவட்டத்திலே ஒரு பள்ளிக்கு நான் சென்றிருந்தேன். அப்போது ஒரு ஒப்புரவு அருளடையாளத்திற்காக அந்த பள்ளியில் பல அளவில் பிள்ளைகள் இப்படித்தான் தன்னையே அழித்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அந்த உடல் பரத்தமைக்கானது அல்ல, இந்த உலகம் சார்ந்த இன்பங்களை மட்டுமே அனுபவிப்பதற்கல்ல. எனவே நாம் சிலவற்றை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு உல்லாச பயணமோ அல்லது குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக செல்லக்கூடிய காரியங்களோ, நண்பர்கள் வட்டாரத்தோடு கூட அமர்ந்திருந்த மகிழ்ச்சியோடு சிரித்து பழகக்கூடிய காரியங்களோ, இவையெல்லாம் தவறல்ல. இதையெல்லாம் செய்வதற்குத்தான் நமக்கு ஆன்மாவும் அறிவும் புத்தியும் ஞானமும் உடலும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்று தன்னையே அழித்து கொள்ளக்கூடிய காரியத்திற்காக அலைபேசியின் கரம் கொண்டு தன்னையே அழித்து கொள்ளக்கூடிய பல உள்ளங்கள் இன்று நம்மிடையே நடமாடிக்கொண்டிருக்கிறார்கள். எனவே ஆண்டவரை அவர்கள் ரசிப்பதற்கு ருசிப்பதற்கு தயாராக இல்லை. அதுதான் உண்மையான காரியமாக இருக்கிறது. எனவே பவுலடியார் மிக தெளிவாக அப்போதே சொல்லிவிட்டார், எனவே உங்கள் உடல்கள் கிறிஸ்துவின் உறுப்புகள் என்று தெரியாதா? எவ்வளவு அருமையான கேள்வி பாருங்க. நாம் படைக்கப்பட்ட போதே அதை உணர வேண்டும். கிறிஸ்துவின் உறுப்புகள் என்று நமது உடல் இருக்கிறது என்று நாம் அனுபவிக்க வேண்டும். எனவே என்னுடைய கைகள் கிறிஸ்துவின் செயல்களை செய்யட்டும், என்னுடைய கால்கள் கிறிஸ்துவை போல் அடுத்தவர்களை நோக்கி நடக்கட்டும், என்னுடைய வார்த்தைகள் கிறிஸ்துவை போல் நல்ல செய்திகளை சொல்லட்டும், என்னுடைய காதுகள் கிறிஸ்துவை போன்று நல்லவற்றை கேட்கக்கூடியதாக இருக்கட்டும், எளியவர்களுடைய குரலை கேட்கக்கூடியதாக இருக்கட்டும், இயலாதவர்கள் இல்லாதவர்களுடைய குரலை கேட்கக்கூடியதாக இருக்கட்டும் என்று சொல்ல தெரிய வேண்டும் அன்புக்குரிய சகோதரனே சகோதரி. எனவே ஆண்டவரை நாம் ரசிக்க ருசிக்க வேண்டும். இதற்கு அடுத்ததாக வரக்கூடியதுதான் இன்றைய நற்செய்தி பகுதி. மிக அருமையான காரியத்தை நமக்கு இன்றைய நற்செய்தி பகுதி சுட்டி காட்டுகிறது. ஒரு அருமையான நபர் திருமுழுக்கு யோவான். திருமுழுக்கு யோவானை அந்த யூத மக்கள் அனைவரும் எவ்வாறாக நம்பியிருந்தார்கள்? இவர்தான் மெஸ்ஸியாவாக இருக்க முடியும், இவர்தான் வரக்கூடிய மிகப்பெரிய இறைவாக்கினராக இருக்க முடியும் என்று நம்பி, ஏனென்றால் அவர் மக்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய காரியங்களை அளித்தார், தீமைக்கு எதிரான காரியங்களை அளிக்கிறார், நன்மையை செய்ய வேண்டும் என்று சுட்டி காட்டுகிறார். இப்படி யாருக்கும் அஞ்சாத ஒரு வாழ்வை, கடவுளுக்கு மட்டும் அஞ்சக்கூடிய வாழ்வை அவர் ரசித்து ருசித்து வாழ்ந்ததினால்தான் அவர் யாருக்கும் அஞ்சவில்லை. நல்லா புரிஞ்சுக்கங்க. அவர் கடவுளுக்கு அஞ்சிய வாழ்வை வாழ்ந்ததால் இந்த மண்ணுலகில் அவர் யாருக்கும் பயப்படவில்லை. ஆனால் இன்று உல்டாவாக தலைகீழாக இருக்கிறது. இன்று நாம் மனிதர்களுக்கு அஞ்சுகிறோம், கடவுளுக்கு அஞ்ச மறுக்கிறோம். கடவுளை ரசிக்க ருசிக்க மறுக்கிறோம், இந்த மனிதத்தை ரசிக்கிறோம் ருசிக்கிறோம், நாம் அதையே வாழ்வாக நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த திருமுழுக்கு யோவான் மிக அழகாக தன்னை முன்னிலைப்படுத்தாது தன்னிடத்தில் இருக்கக்கூடிய சீடர்களை பார்த்து இதோ கடவுளின் செம்மறி என்று சொல்லி ஆண்டவரை சுட்டி காட்டிய அந்த கணமே திருமுழுக்கு யோவான் எவ்வளவு தூரம் ஆண்டவரை ரசித்து ருசித்து ஆளுகைக்கு உட்படுத்தி இருக்கிறார் என்பது அங்கு தெளிவுபடுகிறது. அதற்கடுத்து இன்றைய நற்செய்தியில் வரக்கூடிய மூன்று வார்த்தைகள். முதலாவதாக, இதோ கடவுளின் செம்மறி என்று அவர் சுட்டி காட்டியவுடன் அந்த சீடர்கள் அவரை பின்தொடர்கிறார்கள், ஆண்டவரை பின்தொடர்கிறார்கள். அப்ப அங்கு பாருங்க எவ்வளவு அழகாக அங்கு சுட்டி காட்டப்படுகிறது. ஆண்டவர் அவர்களை பார்த்து தன்னை பின்தொடர்வதைக் கண்டு என்ன தேடுகிறீர்கள் என்று கேட்கிறார். அதற்கு அவர்கள் சொல்வதென்ன? ரபி, நீர் எங்கே தங்கியிருக்கிறீர்? கேள்வியை பாருங்க, ரபி நீர் எங்கே தங்கியிருக்கிறீர்? ரபி என்றால் போதகர். அப்ப போதகரே நீர் எங்கே இருக்கிறீர் என்று அவர்கள் கேட்கிறார்கள். அதற்கு ஆண்டவர் தரக்கூடிய பதில் வந்து பாருங்கள் என்று சொல்கிறார். அந்த வந்து பாருங்கள் என்று சொன்னவுடன் அவர்கள் ஏறக்குறைய மாலை 4 மணி ஆண்டவரோடு செல்கிறார்கள். அங்கு அவரை கண்டவுடன் மிக அருமையாக தொடர்ந்து அவர்கள் தன்னுடைய அந்த பயணத்தை செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்போது ஆண்டவர் சொன்னதை கேட்டு இயேசுவை பின்தொடர்ந்த இருவருள் அந்திரேயா ஒருவர். அவர் ஆண்டவரை கண்டவுடன் பாருங்க எவ்வளவு அழகாக, முதலில் போதகர் என்று சொன்னவர்கள், ரபி என்ற வார்த்தையில் போதகர் என்று சொன்னவர்கள், இரண்டாவதாக ஆண்டவரை கண்டவுடன் மெசியாவை கண்டோம் என்கிறார்கள். முதல்ல என்ன சொல்றாங்க? ரபி, போதகர் என்று சொன்னவர்கள் அந்த அனுபவத்தை அவர்கள் உணர்ந்த பிறகு யாரை தேடிக்கொண்டிருக்கிறார்கள்? முதல்ல அவர்கள் இதுவரை தேடியது யாரை? தங்களுடைய மீட்பரை, தங்களுக்கான விடுதலையை கொடுக்கக்கூடியவரை தேடிக்கொண்டிருந்தார்கள். அப்படிப்பட்ட அந்த சூழ்நிலையில்தான் அந்த அந்திரேயாவும் அவரோடு இருந்திருக்கக்கூடிய சீடர்களும் அந்த அனுபவத்தை பெற்ற பிறகு, ஆண்டவரோடு இரவு தங்கி இருந்த அந்த அனுபவத்தை பெற்ற பிறகு, அப்படி என்றால் அவர்கள் எவ்வளவு தூரம் ஆண்டவரை ரசித்திருக்க வேண்டும், அவரோடு உரையாடி இருக்க வேண்டும், அவரோடு அவருடைய மகிமையை அவர்கள் கண்டிருக்க வேண்டும். அவர் கொடுத்திருக்கக்கூடிய அத்துணை சாரங்களையும் உள்வாங்கியதன் விளைவு, ரபி என்ற நிலையில் இருந்தவர்கள், போதகர் என்ற நிலையில் இருந்தவர்கள் மெஸ்ஸியா என்று அறிக்கையிடுகிறார்கள். மெஸ்ஸியா என்றால் அருள் பொழிவு பெற்றவர். அன்னை மரியா ஆண்டவரை கருவுற்றிருந்த போதே எலிசபெத்து சொன்ன வார்த்தை அருள்மிக பெற்றவர் என்று அன்னை மரியாவை சொல்கிறார். ஏனென்றால் அருள்மிக பெற்றவரை அவர் உள்ளே கொண்டிருக்கிறார், கருவில் கொண்டிருக்கிறார். எனவேதான் அருள்மிக பெற்றவர் என்று அப்போதே அடையாளப்படுத்தப்பட்டவரை இப்போது அவர்கள் மிக அழகாக சொல்லுகிறார்கள், அருள்மிக பெற்றவரை மெஸ்ஸியாவை கண்டோம். எனவே அவர்களுடைய பதிலில் மாற்றத்தை பாருங்கள். போதகர் என்ற சாதாரண நிலையில் வைத்திருந்தவர்கள் இப்போது மெஸ்ஸியா என்று அறிக்கையிடுகிறார்கள். அப்படி என்றால் ஆண்டவருடைய சாரம் அவர்களுக்குள்ளாக இருக்கிறது. எனவே பல நேரங்களில் நீங்கள் இதை உணரலாம். சில பேர்லாம் தியானத்துக்கு போவாங்க, சாலக்குடி போவாங்க, இப்போ நமது தருமபுரி அருகே இருக்கக்கூடிய சோகத்தூருக்கு போகிறாங்க, திருச்சியில் இருக்கக்கூடிய நம்ம அருங்குடைக்கு பல பேர் வராங்க. இப்படி பல நேரங்களில் பல இடங்களில் அந்த தியானத்தை காண்பார்கள். மெஸ்ஸியாவை கண்டோம் என்பவர்கள், ஆண்டவரை ரசித்தோம் ருசித்தோம் என்பவர்கள் அதை தங்களுக்குள் அடக்கி வைத்திருக்க மாட்டார்கள், வெளியே சென்று அறிக்கையிடுவார்கள். ஆகா, என்ன அருமையான தியானம் தெரியுமா, நீங்க போய் பாருங்க என்று சொல்லி ஆண்டவரை கண்டு கொண்டவர்கள் சாட்சியாக மாறுகிறார்கள். ஆனால் பலர் இந்த தியானங்களில் பங்கேற்பதுண்டு, ஆனால் அந்த வாழ்வு சாட்சியமற்றதாக உருமாறி போய்விடுகிறது. எனவே சாட்சியமற்றதாக ஆண்டவரை ரசிக்கவில்லை, ருசிக்கவில்லை, ஆண்டவரோடு அவர்கள் உரையாட உறவாடவில்லை. எனவேதான் அவர்களால் எடுத்துச் சொல்ல முடியவில்லை இது அருமையாய் இருந்தது, ஆண்டவரை கண்டுகொண்டோம் என்று. எனவே இந்த இரு சீடர்களும் ஆண்டவரை கண்டுகொண்டதன் விளைவு அவர்கள் மெஸ்ஸியாவை கண்டோம் என்று அறிக்கையிடுகிறார்கள். அந்த மெஸ்ஸியாவை கண்டோம் என்று சொன்னவுடன் அதை கேள்விப்படக்கூடிய சிமோன் பேதுரு ஆண்டவரை நோக்கி ஓடி வருகிறார். ஓடி வரும்போது ஆண்டவர் இவ்வளவு அழகா சொல்றார் பாருங்க. ஆண்டவருக்கு அப்போதே தெரிகிறது, இது மூன்றாவது வார்த்தை கேபா.
இன்றைய நாளில் இன்றைய நற்செய்தி வாசகத்தில் ரபி, மெஸ்ஸியா, இறுதியாக கேபா. அப்ப ரபியாக இருந்தவரை விட்டு மெஸ்ஸியாவை கண்டோம் என்று மாறியவர்கள் இப்போது கேபா என்று ஆண்டவர் சொல்லக்கூடிய இந்த வார்த்தை, எனக்கு தெரியும் இந்த பாறையின் மீதுதான் என்னுடைய திருச்சபையை கட்டுவேன் என்று ஆண்டவர் உணர்ந்தவராக, எனவே இயலாதவன் என்று சொல்லப்படக்கூடியவனை நான் உருகொடுத்து அவனை இயக்கக்கூடியவனாக மாற்றுகிறேன் என்று சொல்லித்தான் பேதுரு இந்த வாரெல்லாம் இருப்பார் என்று தெரிந்த பிறகும் கேபா என்று சொல்லி பாறையாக ஆண்டவர் சீமோன் பேதுருவை அறிக்கையிடுகிறார். ஏனென்றால் சீமோன் பேதுரு ஆண்டவரை மெஸ்ஸியா என அறிக்கையிடுவார் என்பது ஆண்டவருக்கு தெரிந்திருந்தது. அதனாலதான் இதை அனுபவபூர்வமாக சொல்லுகிறார், பாறை என்று. அன்பார்ந்த சகோதரனே, சகோதரி, சாலமோனை அழைத்த இறைவன், தூய பவுலடியாரை அழைத்து எப்படிப்பட்ட மாபெரும் பணியை கொடுத்த இறைவன், இறுதியில் பேதுருவுக்கு கேபா என்ற பெயர் வைத்து பாறையான அந்த பாறையின் மீது திருச்சபையை கட்டிய இறைவன் இன்று உங்களையும் என்னையும் பார்த்து அழைக்கக்கூடிய கேள்வி, நீங்கள் எப்போது மெசியாவை கண்டோம் என்று சொல்ல இருக்கிறீர்கள்? நாங்கள் அனுபவப்பட்டோம், ஆண்டவரை ரசித்தோம், ருசித்தோம். திருப்பாடல் சொல்வதை போன்று ஆண்டவர் எவ்வளவு இனியவர் என்பதை சுவைத்து பாருங்கள். அப்ப நாம் வந்து பார்த்தால் தான் தெரியும், ஆண்டவரோடு உறவாடினால் தான் தெரியும், உரையாடினால் தான் தெரியும் ஆண்டவர் எவ்வளவு இனியவர் என்று. எனவே அன்பார்ந்த சகோதரனே, சகோதரியே, ஆண்டவருடைய அருமையான இந்த நாளிலே அவரை ரசிக்க ருசிக்க முற்படுவோம். நமது பிள்ளைகளுக்கு கொடுப்போம் என்று நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்க மறுக்கிறோம். அந்த கடந்த இப்போது இருக்கக்கூடிய பங்கு தளத்தில் கூட பல நேரங்களில் பிள்ளைகளை கட்டாயப்படுத்துவேன். ஒரு முறை ஒரு வீட்டுக்கு வீடு சந்திக்க போயிருந்தப்ப 8ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய பிள்ளை, அவளை பார்த்துட்டு 8ஆம் வகுப்பு படிக்கிறேன்னு ஏன் ஆலயத்துக்கு வரலை என்று கேட்கும்போது அவள் சொன்ன வார்த்தை, நீங்கள் 8:30 மணிக்கு பூசை வைக்கிறீங்க ஃபாதர், நான் எந்திரிக்கிறதே 8 மணிக்கு தான் தெரியுமா, நான் எப்படி வர முடியும்? அப்போ அவளுக்காகவா? ஆண்டவர் அவளுக்காக காத்திருக்கிறார், ஆனால் அவள் தயாராகவே இல்லை. எனவே இதை கூட இன்னும் சிறப்பாக ஒரு புனிதர் கூட சொல்லுவார், ஆண்டவர் அருகே இருந்ததை அவர் அழைத்திருந்தால் நிச்சயமாக ஆண்டவர் அவருக்கு செவி கொடுத்திருப்பார் என்று. எனவே ஆண்டவரை நாம் அழைக்க வேண்டும், நாம் உறவாட தயாராக இருக்க வேண்டும், ஆண்டவரை ரசிக்க ருசிக்க நாம் முன்வர வேண்டும். எனவே இன்று நம்முடைய பிள்ளைகளுக்கும் நம்முடைய சமூகத்திற்கும் நம்முடைய வருங்கால தலைமுறையினருக்கும் ஆண்டவரை ரசிக்க ருசிக்க கற்றுக் கொடுக்கிறோமா? எவ்வளவோ உலகம் சார்ந்த காரியங்களை சென்று பார்த்து அனுபவித்து நாம் அதை மீண்டும் அடுத்தவர்களுக்கு சொல்லி செல்கிறோமே. எத்தனையோ பேர் பாருங்க, ஹோட்டல் ஹோட்டலாக போய் முக்கிறாங்க. இன்றைக்கு இந்த யூடியூப் சமூக வலைதளத்துல எல்லாம் பார்த்தா ஒரே ரீல்ஸ் எல்லாம் என்னது, எந்த ஹோட்டலில் சாப்பாடு நல்லா இருக்கும் அப்படிங்கிறது நீங்கள் எல்லாம் தேட வேணாம். இன்னைக்கு சமூக வலைதளத்தில் போய் திருச்சியில் நிற்கிறேன், திருச்சியில் எந்த உணவு விடுதி சிறப்பாக இருக்கும், எங்கே அங்கே என்னென்ன சாப்பாடு ஸ்பெஷல்னு போட்டிங்கன்னா தானாக வந்துடும். ஏன் அவ்வளவு பேர் அந்த ஹோட்டலில் தான் முக்கிறான்.
இரவு நேரத்தில் பார்த்தா எத்தனை வண்டிங்கிறீங்க. அதுவும் இந்த நம்முடைய அருங்குடை இல்லத்திலிருந்து அந்த ரயில்வே நிலையம் வரை வரிசையாக ஒரே பிரியாணி கடை. ஏன் அவ்வளவு தூரம் போய் பார்க்குறோம், சாப்பிட்றோம், ருசிக்கிறோம், அடுத்தவங்களை பரப்பிக்கிட்டே இருக்கோம். லைனில் நிற்கிறாங்க, என்னமோ டோக்கன் கொடுக்கறது மாதிரி. அதெல்லாம் பார்த்து ருசிக்கக்கூடிய ரசிக்கக்கூடிய உங்களுக்கு ஆண்டவரை ரசிக்க ருசிக்க ஏன் தயக்கம்? எனவே நீங்கள் அன்பார்ந்தவர்களே, நீங்கள் சற்று சிந்தித்து பார்ப்போம். எவ்வளவு தூரம் ஆண்டவருக்குள்ளாக நாம் இருக்கிறோம், எவ்வளவு தூரம் ஆண்டவரை ரசிக்கிறோம், எடுத்து இயம்புகிறோம் என்பதை பார்த்தால் நிச்சயமாக நமக்கு புலப்படும். எனவே இந்த நாளிலே நாம் உறுதி எடுப்போம். ஆண்டவரை ரசித்தவர்கள் ருசித்தவர்கள் ஏராளமான பேர். சக்கேயுவிலிருந்து, லேவியிலிருந்து, 12 ஆண்டுகளாய் முடியாதவளிலிருந்து எத்தனையோ பேர் ஆண்டவரை ரசித்து ருசித்து, தோமையார் எவ்வளவு அழகாக ரசித்தார், ருசித்தார். என் ஆண்டவரே தேவனே என்று சரணாகதி அடைந்தார் ரசித்த பிறகு, அனுபவித்த பிறகு. எனவே அதுபோன்று நாமும் தயாராக இருந்தோம் என்றால் நிச்சயமாக இறைவனும் நமக்குள்ளாக இருந்து பணி செய்வார், நம்மை இயக்குவார் என்ற நம்பிக்கையோடு இந்த பலியில் தொடர்ந்து ஜெபிப்போம். ஆண்டவர் நம்மோடு இருந்து நம்மை காப்பாராக. ஆமென்.